இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
3 ஆண்டுகளுக்கு முன்னால் 2016 இதே இடத்துல தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய தேர்தல் நடந்துச்சு. இப்போ நாங்கள் பாண்டவர் அணின்னு தைரியமாக சொல்லிக்கலாம். தேர்தல் முடிஞ்ச பிறகு நாங்கள் பாண்டவர் அணின்ற அடையாளத்தை வச்சுக்கிறதுல எல்லாருக்கும் பொதுவான ஒரு வேலையை தான் நாங்கள் செஞ்சுட்டு வந்தோம். முதல்ல இந்த எலெக்ஷன் ஒன்று நடக்கணும்னு கொண்டு வந்ததே பாண்டவர் அணி தான். இவ்வளோ பெரிய சங்கத்தில், ஒரு 3000 பேர் இருக்க சங்கத்தில் எத்தனை தடவை தேர்தல் நடந்துச்சுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது, எல்லாருக்கும் அந்த கடமை இருக்குன்னு அந்த உசுப்பி விட்டதே பாண்டவர் அணி தான். இப்போது சட்டப்படி 3 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்க வேண்டிய தேர்தல் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. 6 மாதம் கடந்ததுக்கான காரணங்கள்லாம் சொல்லியாச்சு. மிக சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. பாண்டவர் அணி செய்த வேலைகளை வச்சு கட்டிடம் கட்டிட்டு இருக்க நிலைமை, உறுப்பினர்களுக்கு வந்து பல விஷயங்கள் செஞ்சது, இதெல்லாம் வந்து பாண்டவர் அணிக்கு ஆதரவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறுபடி நான் திரும்ப வரேன், நாள் முழுக்க இங்கே தான் இருப்பேன். தற்போதைக்கு இது போதும்னு நினைக்கிறேன்.
சார், நிறைய பேத்துக்கு
வாக்கு நான் இன்னும் கேட்கல, நான் கேட்டு சொல்கிறேன்.
தபால் வாக்குகள் வரல அப்படிங்கிறாங்க. இங்க வாக்களிக்க வந்தவங்களுக்கும் தபால் வாக்குகள் இருக்கிறவங்க நேரடியா வாக்களிக்க கூடாது அப்படின்னு திரும்பி வரதா சொல்றாங்க.
இல்லை, அது வந்து எலெக்ஷன் ஆஃபீஸர் தான் டிசைட் பண்ண வேண்டியது. அவர் சென்னையை தாண்டி இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து தபால் ஓட்டு போயாகணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். அதை எல்லாரும் ஒத்துக்கிட்டு தான் அது பண்ணாங்க. ஸோ நிறைய பேருக்கு போய் சேரல. இப்போது ரஜினி சாருக்கு கொஞ்சம் காலம் தாழ்ந்து போய் சேர்ந்துருக்கு. அதுக்கு அதை காலம் தாழ்ந்து போய் சேர்ந்ததுக்கு நான் உண்மையாகவே வருத்தப்படுறேன். பட் ஆனால் அது வந்து எலெக்ஷன் ஆஃபீஸருடைய கையில் தான் இருக்குது, போஸ்டல் டிபார்ட்மெண்ட் கிட்ட தான் இருக்குது. ஸோ நிறைய பேர் வாக்களிக்க முடியல, அது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தம் தான்.
இல்ல சார், அரை மணி நேரமா.
நிச்சயமாக அஃபெக்ட் ஆகும். ஏன்னா அது ஒவ்வொரு, ஏன்னா 3500 பேர் தான், அதில் ஒவ்வொரு ஓட்டம் வந்து ரொம்ப முக்கியமான ஓட்டு தான். அது பாதிக்கலாம். அது யாருக்கு பாதகமோ யாருக்கு சாதகமோ தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
சார், தேர்தல் அரை மணி நேரம் தாமதமா தொடங்கி இருக்கு தேர்தல். ஹாஃப் அன் அவர் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கீங்களா?
இல்லை, அது வாக்கு எந்த ரீதியில் போயிட்டுருக்குன்னு பார்த்து தான். 7 o'clockனா 7 o'clock 7:20க்கு ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன் நான். சரி, நல்லது. நான் திரும்பியும் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வரேன்.
சார், இத எவ்வளவு வாக்கு பதிவாயிருக்குன்றதை அப்டேட் பண்ணுவாங்களா?
ரொம்ப அதுக்கு நான் கேட்டு அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காங்கம்மா. நான் அப்டேட் பண்ணிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கலக்கல் சினிமா டிக்கெட் கான்டெஸ்ட்டில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் வந்து கரெக்டான ஆன்சர் பண்ணீங்க. ஸோ அதுவும் குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட லக்கி வினர் யார் அப்படின்னா,
Hi, my name is Nandagopal from Kundrathur. நான் கலக்கல் சினிமாவிலேருந்து டிக்கெட் கான்டெஸ்ட்டுக்கு பங்கெடுத்துக்கிட்டேன். அந்த டிக்கெட் ஜெயிச்சிருக்கேன். Thanks to Kalakkal cinema.
இதே மாதிரி நீங்களும் லக்கி வினர் ஆகணும் அப்படின்னா kalakkal cinema videos ரெகுலராக பாருங்கள். கேட்கக்கூடிய கேள்விகள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்கள், டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்கள், ஃபன் பண்ணுங்கள்.